கோவங்கீரை மக்களே, இதை தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்து இப்போ இதை கூலம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களே. ஏதாவது தூசி இது இருக்கான்னு. இதைத்தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம், பொரிக்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவங்கீரை பொரியலுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கோவங்கீரையை நறுக்கி நல்லா கழுவி புழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 150 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய் நறுக்கி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டோம். அரை ஸ்பூன் சின்ன சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோங்க. 3 முட்டைங்க கோவங்கீரை பொரியலுக்கு. நம்ம வந்து தேங்காய் பூ போட போகிறது கிடையாது. 3 முட்டை மட்டும்தான் உள்ளே சேர்க்க போகிறோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே கடுகும் சின்ன சீரகமும் சேர்ந்தே போட போகிறோங்க. கடுகும் சின்ன சீரகம் போட்டிருக்கோமுங்க. இந்த சின்ன சீரகம் எதுக்கு போடுறோன்னா, இந்த கீரை சாப்பிட்றது வந்து செரிமாக ஆகும், செமிக்கும். அதனால தான் அந்த சின்ன சீரகம் போடுறது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் உள்ளே போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இது எதுக்கு நிறையா வெங்காயம் போடுறோன்னா, பிள்ளைய வந்து வெறும் கீரையாக கொடுத்தா ஒவ்வொரு பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இது வந்து இந்த வெங்காயம் அதிகமாக சேர்த்து கொஞ்சம் முட்டை உள்ளே சேர்க்கறதுனால பிள்ளைகளுக்கு முட்டை பொரியல் மாதிரி இருக்கும். அப்போ வந்து விரும்பி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதனால தான் இப்படி பண்ணுறோம். வதங்கிடுச்சுங்க. போதும், அளவாக வதங்கினாலே போதுங்க. அப்புறம் கீரையோட வெந்துக்கிறோம். கோவங்கீரை ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. உங்களுக்கு எங்கேயாவது தோட்டத்தில் எங்கேயாவது வேலி ஓரம் கிடச்சா எடுத்து வாரம் ஒரு டைமாவது சாப்பிடுங்க, நல்லதுங்க. நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. போதுங்க, இவ்வளோ வதங்கினது போதும். நீ கீரையை போட்டுக்கலாம்.
கீரை வந்து கம்மியாக தாங்க சேர்க்குறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க வந்து கீரையாக பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அப்போ இந்த இதை பண்ணி கொடுத்து இப்படி பண்ணோம்னா முட்டை பொரியல் மாதிரி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கீரையை அவங்க சாப்பிட்ட மாதிரி நம்மளுக்கு ஒரு இதாக இருக்கும். நல்லா வதக்கிடுவோங்க. வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் சால்ட்டு போடுவோம். ஏன்னா கீரை அதிகமாக இருக்குது அப்படின்னு நிறையா உப்பு போட்டுருவோம். அப்புறம் உப்பாகி போவோம். கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா கம்மியானதுக்கப்புறம் போட்டோம்னா நம்ம அளவு தெரியும். முட்டை பொரியல் மாதிரி தாங்க இருக்கும். பிள்ளைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோங்க. இப்போ வந்து நான் சால்ட் உப்பு தான் போடுறேன். ஏன்னா கீரைக்கு வேகமாக இதாகணும்னு. போதுங்க. நல்லா கிளறிக்கிடுவோம். சரி, கொஞ்சம் நேரம் அது சிம்மிலேயே வதங்கட்டங்க. அப்புறமேல முட்டை சேர்த்துக்கலாம். கீரை வெந்துருச்சான்னு பார்த்துருவோங்க. நல்லா வெந்துருச்சுங்க. எண்ணெயிலே தாங்க அந்த கீரை வதங்குது. நம்ம தண்ணியை உள்ளே ஊற்ற கிடையாதுங்க. நல்லா வதங்கிருச்சு. இனி நம்ம வந்து முட்டையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதை ஊட தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் இதுக்குள்ளே ஆயில் விட்டுறோங்க அளவா. போதுங்க. 3 முட்டை சேர்க்குறேங்க. முட்டை பொரியல் மாதிரியே அது எங்கே இருக்கும். சேர்த்தாச்சுங்க. இந்த முட்டை அளவுக்கு கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிறோங்க. கீரைக்கெல்லாம் உப்பு சேர்த்தாச்சு. இந்த முட்டைக்கு 3 கிலோ. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இன்னும் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும்.
எல்லாருமே வீட்டில் இப்படி செஞ்சு பாருங்கள். இந்த சின்ன சீரகம், இந்த வெங்காயம், பச்சை மிளகா, இந்த முட்டை எல்லாமே போட்டு செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளாம் விரும்பி சாப்பிடுவாங்க. போதுங்க, வெந்துருச்சுங்க. பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க பொரியல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க உண்மையிலேயே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.